புது எண்ணெயால் நீங்கள் அபிஷேகிக்கப்படுகிறீங்க. என்ன எண்ணெய்? புது எண்ணெய் அபிஷேகம். புது எண்ணெய் அபிஷேகம் ரொம்ப முக்கியம் பாருங்க. பழைய எண்ணெய் போதாது. ஒவ்வொரு முறையும் நாம் தேவ சமூகத்தில் கூடி வரும்போது புது எண்ணெயால் கர்த்தர் நம்மை அபிஷேகிக்கிறார். ஆமென். அபிஷேகத்திற்கும் நம்முடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. ஏன்னா அபிஷேகம் நுகத்தை முறிக்கிறது, அபிஷேகம் கட்டுகளை அறுக்கிறது, அபிஷேகம் செழிப்படைய பண்ணுகிறது. ஆமென், அல்லேலூயா. சங்கீதக்காரன் தாவீது இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தில் இப்படி சொல்கிறார், என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழியும். அப்ப பாருங்க, எல்லாருக்கும் நிரம்பி வழியணும்னு ஆசை. அதற்கு முன்பு அபிஷேகம் ஊற்றப்பட வேண்டும். அந்த ஆராதனை நேரத்துல கர்த்தர் அபிஷேகத்தை அதிகமாய் ஊற்றுகிறார். பொதுவா பாருங்க, மேய்ப்பர்கள் பாலஸ்தீனியா தேசத்துல அவர்கள் பூர்வ வழக்கம் என்ன அப்படின்னா, ஆடுகளை மேய்க்கும் போது ஆடுகளை அவங்க அப்படியே பிடித்து அதனுடைய நெற்றியில எண்ணெயை பூசுவாங்களாம். தினமும் இந்த வேலையை செய்வாங்களாம். புது எண்ணெயை வைத்து முத்திரையிட்டு அனுப்புவாங்களாம். அந்த ஆடை தைரியமா அனுப்பிடுவாங்க. ஏன்னா அந்த காடுகள்ல பெரிய சர்ப்பங்கள் உண்டு அப்படின்னு. சர்ப்பம் எந்தெந்த ஆட்டின் மேல எண்ணெயை பார்க்குதோ அந்த எண்ணெயிலிருந்து வருகிற அந்த வாசனை சர்ப்பத்துக்கு பிடிக்காது. அது அப்படியே நீங்கி ஓடிடுது. சர்ப்பம் மட்டும் கிடையாது, எல்லா தீய அந்த சக்திகள் வல்லமைகள் ஆடுகளுக்கு விரோதமானவைகள் நீங்கி போயிருது. சாயங்காலம் ஆகும்போது என்ன ஆகுது? ஆட்டுடைய வேர்வை சகதிகள் இதெல்லாம் சேரும்போது எண்ணெயின் வாசனை நீங்கிரும். ஆட்டின் மேல் இருக்கிற வாசனையும் எண்ணெயின் மேல இருக்கிற வாசனையும் ஒன்று போல் ஆயிருமா. அடுத்த நாள் என்ன பண்றாங்க? புது எண்ணெயை வைக்கிறாங்க. சில ஆடுகள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த எண்ணெய் வைப்பதற்கு மடித்து ஒளித்து கொள்ளுமா. ஒரு பத்து ஆடு இருபது ஆடு இருந்தா தெரியும், ஐநூறு ஆடு ஆயிரம் ஆடு இருந்தா தெரியவா செய்யும்? எல்லாம் ஒண்ணு போல இருக்கும். சில ஆடுகள் அதுவா வந்து என்ன பண்ணும், எண்ணெயை வைங்க, நாங்க ஃப்ரீயா சுதந்திரமா இருக்கிறோம் அப்படின்னு வந்து தலையை கொடுக்கும் மேய்ப்பன்ட்ட. சில ஆடுகள் ஒளித்து கூடும் அப்படின்னு. ஒளித்து கொள்ளுகிற ஆடுகள் அந்த நாள்லயே சர்ப்பத்துக்கு இரையாகுமா. ஏன்னா அதன் மேல இருக்கிறது வேர்வை வாட, மண் வாட, கெட்டு போன எண்ணெயின் வாடை. இது வந்து சர்ப்பத்துக்கு ரொம்ப பிரியம். புரியுதா உங்களுக்கு? அபிஷேகம் பெற்றவர்கள் அபிஷேகத்தை தினமும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். சபை கூடி வருதலில் அந்த அபிஷேகம் புதுப்பிக்கப்படுகிறது. அதுக்கு நீங்க இடம் கொடுக்கணும்.
Yeah.